தமிழகத்தில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்களில் சந்திர பகவானுக்குன்னு உரிய சிறப்பு ஸ்தலமாக விளங்கக்கூடியது தான் THINGALOR. இந்த திங்களூரில் இருக்கக்கூடிய திருக்கோயிலானது இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த ஊரை பற்றி திருநாவுக்கரசரும் சுந்தரரும் அவங்களுடைய திருப்பதிகங்களில் சிறப்பாக குறிப்பிட்டிருக்காங்க. 63 நாயன்மார்களில் ஒருவரான அப்பூதியடிகள் நாயனார் அவதரித்த ஸ்தலமே இந்த THINGALOR தான். இதே திங்களூரில் தான் அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரின் பெயரால் தண்ணீர் பந்தல் வச்சு நடத்தி பல சேவைகளையும் செஞ்சிருக்காரு. நவகிரக ஸ்தலங்களில் THINGALOR இரண்டாவது ஸ்தலமாக விளங்குது. உடல் பலம், மனோபலம் இரண்டிற்கும் காரணியாக விளங்கக்கூடிய சந்திர பகவானுடைய திருத்தலமே இங்கே தான் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால ரசனை, அறிவு, ஆனந்தம், புகழ், அழகு, சுகபோகங்கள் அனைத்திற்கும் சந்திர பகவானே காரணியாக விளங்குறதுனால இந்த திருக்கோயிலுக்கு வந்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அனைத்து நலங்களையும் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சந்திர பகவானுக்கு சோமன் அப்படின்னு மற்றொரு பெயரும் உண்டு. இவர் வளர்பிறை காலத்தில் சுபாராகவும் தேய்பிறை காலத்தில் பாபராகவும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் நல்ல நிலையில் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகதாரருக்கு அனைத்து நலன்களும் பலன்களும் அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது சந்திர பகவானுக்கு தான். அதனால் சந்திரனை சந்திரமா மனசோ ஜாத அப்படின்னு வேதமே போற்றுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவரே உடலுக்கும் காரகனாக விளங்குறதுனால இவரை வழிபட்டீங்க அப்படின்னா உடல் மனம் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சர்வம் சந்திர கலாபிதம் அப்படின்னு சந்திரனை ஜோதிட நூல்கள் குறிப்பிடுது. இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா, இறைவனுடைய அருள் பெறணும் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருவையாறுக்கு வந்தீங்க அப்படின்னா அங்கிருந்து சரியாக 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருக்கோயிலானது அமைஞ்சிருக்கு. நீங்கள் கும்பகோணம் மார்க்கமாக வரீங்க அப்படின்னா அங்கிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறை நோக்கி நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் வரலாம். இந்த திருக்கோயிலுடைய மற்றொரு சிறப்பாக கருதப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயில் தேவாரத்தில் வைப்பு தலமாகவும் விளங்குது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் கைலாசநாதர், இறைவியுடைய பெயர் பெரிய நாயகி. இங்கே இருக்கக்கூடிய சந்திரன் தனி சன்னதியில் இருக்கார். தென்கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய சன்னதியில் இருந்து பக்தர்களுக்கு அவர் அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. சந்திர பகவான் வெண்மையாக இருக்கிறதுனால இந்த தலம் பொதுவான அனைத்துமே வெண்மையாக தான் இருக்கும். சந்திரனுடைய நிறம் வெண்மை, வஸ்திரம் வெண்மை, தானியம் நெல், உணவு வெண்மையாக இருக்கக்கூடிய தயிர் சாதம், மலர் வெள்ளை அரளி. இது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோயிலுக்கு பல சிறப்புகள் இருக்குது. அவை எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மற்ற எல்லா திருக்கோயில்கள் போலவே இந்த திருக்கோயிலும் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. இருந்தாலும் இந்த திருக்கோயிலுடைய பிரதான வாயில் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு நோக்கியதாக தான் அமைந்திருக்கு. கருவறையில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கிழக்கு நோக்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. அருள்மிகு பெரியநாயகி அம்மனுடைய சன்னதி தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு.
இந்த திருக்கோயிலுடைய முன்பே பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானால் உருவாக்கப்பட்ட சந்திர தீர்த்தமானது அமைஞ்சிருக்கு. வெளிப்பிரகாரம் வரம் வரும்பொழுது விஷம் தீர்த்த விநாயகர் நமக்கு முதலாக அருள் பாலிக்கிறாரு. அடுத்ததாக சுப்பிரமணியருடைய சன்னதியானது அமைஞ்சிருக்கு. கோஷ்ட நிலையில் அமர்ந்த தட்சிணாமூர்த்தியுடைய சன்னதியும் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக கஜலட்சுமியுடைய சன்னதி, சண்டிகேஸ்வரர் உடன் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரியுடைய சன்னதியும் அமைஞ்சிருக்கு. பைரவருடைய சன்னதி, அப்புறம் நவகிரகங்களை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா இந்த தலத்துடைய சேஸ்திர பாலகரான சந்திர பகவானுடைய தனி சன்னதியானது அமைஞ்சிருக்கு. இங்கு சந்திர பகவான் மேற்கு திசை நோக்கி இறைவனை பார்த்தபடி தனி சன்னதியிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த திருக்கோயிலுடைய உள் மண்டபத்தில் இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சிவபெருமானை தரிசிச்சுட்டு கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வாயில் வழியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடதுபுறம் அப்பூதியடிகள், அவருடைய மனைவி, மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு ஆகியோருடைய மூர்த்தங்கள் எல்லாமே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி, மார்கழி மாதம், சிவ திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை போன்ற நாட்களில் இங்கு சிறப்பான வழிபாடு நடைபெறுது. குழந்தைகளுக்கு முதன் முதலாக அன்னம் ஊட்டுவிப்பாங்க இல்லையா, அதற்கு மிக சிறந்த தரமாக இந்த தமிழ்நாட்டிலேயே இந்த திங்களூர் தலம் விளங்குது. பால் குடிச்சிக்கிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு முதல் முறையாக சோறு ஊட்டுவதை அன்னப்பிரசானம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கிராமத்தில் இருக்கிற மக்கள் அவங்கவுங்களுடைய குலதெய்வங்களுக்கு கோயிலுக்கே போய் இந்த சடங்கை செய்கிறாங்க. வசதி இருக்கிறவங்க குருவாயூரப்பன் கோயிலுக்கு போய் செய்கிறது வழக்கம். தமிழகத்திலிருந்து பெரும்பான்மையான மக்கள் அன்னப்பிரசானம் செய்கிறதுக்கு மிகச் சிறந்த தலமாக இங்கே திங்களூருக்கு வருகை தராங்க. அஸ்வினி, மிருகசீரிஷம், உத்திரம், சுவாதி, திருவோணம், சதயம், ரேவதி நட்சத்திர நாட்கள்லையும் சந்திரஹோரை வேலையிலையும் சந்திர பகவானையும் பசுவையும் குழந்தைகளுக்கு காமிச்சு வெள்ளி கிணத்துல பால், தேன் மற்றும் நெய் போன்றவற்றை கொண்டு குழந்தைகளுக்கு ஊட்டுறாங்க. இந்த சாதத்தை அவங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருக்கோயிலில் வச்சு செய்கிறதுனால ஒரு கூடுதல் சிறப்பாக நீங்கள் மருந்துக்கான உரிய தேவதைகளாக இருக்கட்டும், ஜலத்திற்கான உரிய தேவதைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய அருளானது அந்த குழந்தைகளுக்கு நேரடியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ குழந்தைகளுக்கு ஜலதோஷம் பிடிக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு காசெல்லாம் முடிஞ்சு வைப்போம், மருந்து மாத்திரைகள் கொடுப்போம், என்ன வேணால் பண்ணுவோம். ஆனால் இங்கிருந்து இந்த மாதிரி அன்னப்பிரசானம் செய்யப்பட்ட குழந்தைகளுக்கு ஔஷதி தேவதை, அதாவது மருந்துக்குரிய தேவதையுடைய அருளானது நேரடியாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜல தேவதையுடைய அருளானது நேரடியாக அந்த குழந்தைக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த குழந்தைகள் ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற நோய்களால் பாதிக்கப்படாது அப்படின்னும், அப்படியே பாதிக்கப்பட்டாலும் ஔஷதி தேவதை முன்பே குறிப்பிட்ட மாதிரி மருந்துக்குரிய தேவதையால் அது உடனே நீங்கிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. 63 நாயன்மார்களில் ஒருவராக விளங்கக்கூடியவர் தான் அப்பூதியடிகள். அவர் அவதரித்த தலம் தான் இந்த திங்களூர் அப்படின்னு நம்ம முன்பே பார்த்தோம். இவர் திருநாவுக்கரசர் மீது அளவு கடந்த அன்பும் பற்றும் பக்தியும் கொண்டிருந்தார். இதனால் திருநாவுக்கரசருடைய பெயரால் திங்களூரில் அன்னசத்திரம், கல்விக்கூடம், தண்ணீர் பந்தல் அமைச்சு சேவையாற்றி வந்தார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் மீது கொண்ட அவர் அன்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற விதமாக அவருக்கு பிறந்த 2 பிள்ளைகளுக்குமே மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு அப்படின்னு பெயரிட்டு மகிழ்ந்திருக்காரு. ஒரு முறை திருநாவுக்கரசரே தன்னுடைய பக்தரான அப்பூதி அடிகளுடைய வீட்டிற்கு வந்து உணவருந்துவதற்காக வந்திருக்காரு. அப்போ அவரை வரவேற்ற அப்பூதி அடிகளும் அவருடைய குடும்பத்தினரும் அவருக்கு உணவு அளிப்பதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்யலானாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்குன்னு பார்த்து வாழை தோட்டத்துக்கு வாழை இலை அறுக்க போன ஒரு திருநாவுக்கரசு, அதாவது அப்பூதியடிகளுடைய மகன்களில் ஒருவரை பாம்பு தீண்டிடுது. அந்த பையன் அங்கேயே இறந்துடுறாரு. இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சது அப்படின்னா ஒரு துறவியாக இருக்கக்கூடியவர், சாமியை கும்பிட்றவர், எந்த ஒரு தீட்டு தொடக்கம் தனக்கு பற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மகான் தன்னுடைய வீட்டில் உணவருந்தக்கூடிய அந்த ஒரு பாக்கியமானது தனக்கு எங்கே கிட்டாமல் போயிடுமோ அப்படின்னு பயந்து போன அப்பூதியடிகள் இந்த விஷயத்தை திருநாவுக்கரசர்கிட்ட மறைச்சிடுறாரு. ஆனால் திருநாவுக்கரசருக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதுனால உணவருந்த வேண்டிய சரியான நேரம் வந்தோடனே திருநாவுக்கரசர் தன்னோட அப்பூதியடிகளுடைய மகனையும் உட்கார சொல்லுங்க, அவங்களும் என்னோட சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த நேரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் நின்ன அப்பூதியடிகள் ஒரு சமயம் திருநாவுக்கரசர்கிட்ட உண்மையை ஒத்துக்கிறாரு. என்னுடைய பையன் இந்த மாதிரி வாழை இலையா இருக்க போனப்போ பாம்பு தீண்டிடுச்சு, அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அதை கேட்ட திருநாவுக்கரசரோ உடலை எடுத்து வந்து என் முன்னாடி வைங்க அப்படின்னு சொல்லி ஒன்று குலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு திருப்பதிகத்தை பாடுறாரு. இறந்து போன அந்த சிறுவன் என்னமோ தூக்கத்திலிருந்து எழுந்த மாதிரி டக்குன்னு உயிர் பெறுறாரு. இந்த அதிசய சம்பவமானது நடந்தது இங்கே திங்களூரில் தான். அதனால் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், வெளியிலேருந்து வரவங்களாக இருக்கட்டும், யாரையுமே விஷ ஜந்துக்கள் தீண்டுவதில்லை அப்படின்னு இந்த ஊரில் ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படியே ஏதோ ஒரு விஷ ஜந்து தீண்டிடுச்சு அப்படின்னாலும் பெரிய அளவில் அவங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்மள பலருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறறதுக்காக திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க. மந்தன மலையை மத்தா வச்சுக்கிட்டு வாசுகி அப்படிங்கிற ஒரு பாம்பை கயிறா கொண்டு அவங்க பாற்கடலை கடைஞ்ச பொழுது ஆழகால விஷம், அதாவது ஆழம் காலம்ன்றது தனித்தனி விஷம், இந்த இரண்டு விஷங்களும் தோன்றுனுச்சு. அசுரர்கள் வாசுகியோடைய தலை பக்கத்துலையும் தேவர்கள் வால் பக்கத்துலையும் நின்று கொண்டிருந்தாங்க. தேவர்களை காப்பாற்றுறதுக்காக இறைவன் அந்த விஷத்தை தானாவே அருந்தி தேவர்களையும் அசுரர்களையுமே காத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நஞ்சுடைய தாக்கத்தால் தேவர்கள் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. அப்போது அவர்களை அமிர்த கலசத்தோட வந்து எழுப்புனது சந்திர பகவான் தான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தேவர்களுடைய மயக்கத்தை தெளிவிச்சதுனால சந்திர பகவானுக்கு ஒரு கூடுதல் சிறப்பும் இருக்குது. அதே போல் நம்மள பலருக்கும் தட்சணை தெரிஞ்சிருக்கும். தட்சன் தன்னுடைய 27 புத்திரிகள், அதாவது மகள்களையும் சந்திர பகவானுக்கு மணமுடிச்சு வைக்கிறாரு. 27 மனைவிகள்கிட்டையும் ஒரே மாதிரியான அன்பு செலுத்த வேண்டிய கணவனான சந்திர பகவான் ரோகிணியிட்ட மட்டும் அதிக பிரியம் கொண்டவராக இருக்காரு. மற்ற 26 மனைவிகளும் தங்களுடைய தகப்பனான தட்சன்ட்ட போய் முறையிடுறாங்க. சந்திர பகவானுடைய மாமனாரான இந்த தட்சன் சந்திர பகவானை கூப்பிட்டு 27 மனைவிகள்கிட்டையும் முறையாக அன்பு செலுத்துமாறு கூற சந்திர பகவான் அதை ஏற்க மறுக்கிறாரு. இதனால் கோபம் கொண்ட தட்சன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மருமகன் அப்படின்னும் பாராம சந்திர பகவானுடைய அழகு குறையவும் அவருடைய கலைகள் மங்கும்படியும் சாபமிடுறாரு. எல்லா சாபத்திற்கும் கண்டிப்பாக ஒரு சாப விமோசனம் இருக்கும். இதனால் ஊரெங்கும் சுற்றிய சந்திர பகவான் இட்ட சாபம் எப்படியாவது நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திங்களூரில் வந்து தான் நீண்ட காலமாக தவம் செய்கிறாரு. தன்னுடைய பெயராலேயே முன்பே பார்த்தது போல சந்திர தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி இறைவனை பூஜிக்கிறாரு. ஒரு பங்குனி மாத பௌர்ணமி அன்னைக்கு இறைவன் காட்சி கொடுத்து சந்திர பகவான் மேலே இருக்கக்கூடிய சாபத்தையும் நீக்கிறாரு.
அதனால் இந்த சந்திர பகவான் சாபம் நீங்கப்பட்டதுனாலேயே இந்த தலத்திற்கு சந்திர பகவான் உரிய ஸ்தலமாகவும் மாறிடுச்சு. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்னைக்கு சந்திர பகவானுடைய ஒளி, அதாவது நிலாவுடைய ஒளியானது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரான கைலாசநாதருடைய திருமேனி மேலே விழுவுறதை இன்றைக்கும் நம்ம போனோம் அப்படின்னா பார்க்க முடியும். பங்குனி மாதம் பௌர்ணமி தினத்தன்னைக்கு கைலாசநாதர் மற்றும் அம்பாலா இருக்கக்கூடிய பெரியநாயகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுது. இதைத் தொடர்ந்து தனி சன்னதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கும் லட்சார்ச்சனையானது நடைபெறுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வணங்கி இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நீராடி இறைவன் இறைவியெல்லாம் வணங்குனீங்க அப்படின்னா, அவங்க இருக்கக்கூடிய இறைவன் எல்லோருக்குமே அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா, அர்ச்சனை பண்ணீங்கன்னா, நெய்யில் இருக்கக்கூடிய விளக்கு ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஒவ்வொரு வருஷமும் பங்குனி உத்திரம் அன்னைக்கு காலையில் சூரிய உதயம் 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மூலவர் மேலே சூரிய ஒளிப்படுது. அன்னைக்கு சூரிய பூஜையானது நடைபெறுது. மறுநாள் பிரதமையில் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6 மணி, நான் முன்பு சொன்னது காலை 6 மணி, இப்போ சொல்கிறது மாலை 6 மணி, சந்திர ஒளியானது லிங்கத்தின் மேலே படுது. அன்னைக்கு சந்திர பூஜை நடைபெறுது.